ஒன்றிய அரசு மாநிலங்களை ஒப்பிட்டு எந்த துறையில விருதுகள் கொடுத்தாலும் அதை தமிழ்நாடு தான் வாங்குது இப்படி எல்லாத்திலையும் நாம நம்பர் ஒன்னாக இருந்தாலும் பட்ஜெட் வந்துட்டா நமக்கு ஒண்ணும் கிடையாது இந்த ஆண்டு தேர்தல மனசுல வச்சாவது ஏதாவது எலக்ஷன் ஸ்டண்ட் பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம் கடைசியில் அதுவும் இல்லை வழக்கம் போல ஈர துண்டுகள் தான் தமிழ்நாட்டிலிருந்து நாங்க தொடர்ந்து என்ன கேட்கிறோம் எங்களுக்கு நியாயமா சேர வேண்டிய கல்வி நிதியை கொடுங்க மெட்ரோ நிதியை கொடுங்க பேரிடர் நிவாரணியை கொடுங்க ஜல் ஜீவன் திட்டத்துக்கான நிதியை கொடுங்க புதிய ரயில் சட்டங்களை கொடுங்க விமான நிலையத்துக்கு அனுமதி கொடுங்க வரி கொடுங்க நீட்ல இருந்து விளக்கு கொடுங்க மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி கொடுங்க தொகுதி மறுவரையில் தமிழ்நாட்டினுடைய தொகுதி அளவு குறைக்கப்படாத நாடாளுமன்றத்தில் வாக்கு கொடுங்க கீழடி அறிக்கையை கொடுங்க இதெல்லாம் தான் நாங்க கொடுக்கிற கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு கேக்குறோம் அவங்க நமக்கு கொடுத்தது என்ன வெறும் ஜீரோ அப்ப நாமளும் அவங்களுக்கு எலக்ஷன் அதே தான திருப்பி கொடுக்கணும் பாஜக மட்டுமில்லாமல் ஒட்டு மொத்தமா என் கூட்டணியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் போல சட்டமன்ற தேர்தலையும் ஜீரோ ஆகணும் தமிழ்நாட்டுக்கு ஜீரோ சொன்ன ஒன்றிய அரசை எதிர்த்து குரல் கொடுக்காம பாஜக கிளை செயலாளர் மாறி இருக்கிறார் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி இப்ப முழுசா ஆக மாறியிருக்கிறார் நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அப்படின்னு சொல்ற மாதிரி மைக்கு முன்னாடி வந்து நின்றுகிட்டு நான் தான் கூட்டணிக்கு தலைமை நான் தான் கூட்டணிக்கு தலைமைன்னு சொல்லிட்டு இருக்காரு சொல்லல புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு இந்த நிலையில ஒரு வித்தியாசமான போராட்டத்தை இப்போ அவர் அறிவிச்சிருக்காரு பாஜக அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய நூற்றி இருபத்தி நாள் வேலை திட்டத்தை நாம தடுக்கிறோமா அதுக்காக தான் போராட்டமா அவர் முதல்ல அந்த சட்டத்தை பத்தி எதையாவது படிச்சாரா அந்த சட்டத்து பேரை சட்டத்தோட பேரை அவரால் சொல்ல முடியுமா அப்படி இருந்தா அவரோட அறிக்கையில ஏன் குறிப்பிடல நூறு நாள் வேலை என்பது உரிமையா இருந்தபோது அப்ப ஐம்பது நாள் கூட பாஜக அரசு வேலை தரல இப்ப எப்படி நூத்தி இருபத்தி நாள் கொடுப்பாங்க இதுல என்ன இனி மாநில அரசு தான் நாற்பது விழுக்காடு நிதியை தரணும்னு வேற மாத்தி இருக்கிறாங்க இதெல்லாம் பழனிசாமி அவளுக்கு தெரியுமா தெரியாதா என்ன சட்டம் என்ன திருத்தம் செஞ்சிருக்காங்கன்னு ஒண்ணுமே தெரியாம இவர் வந்தா நூத்தி நாட்களுக்கு உயர்த்தோன் வேற அறிவிச்சிருக்கிறாரு ஓனர் மிஞ்சின லேபரா இருக்காரு பழனிசாமி அவர்கள் இப்போ அவங்க கூட்டணியில் இருக்க ஒரு டிசைனை பாருங்க கூட்டணி இருக்க ஒரு டிசைனை பாருங்க அம்மையாரு ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பிறகு முதல்ல சசிகலா அவர்களை முதலமைச்சராக்க நினைச்சாங்க அது முடியாம போன காரணத்தால தான் கூவத்தூர்ல வச்சு பழனிசாமியை கொண்டு வந்தாங்க தனக்கு பதவி குடத்துவங்களையே கட்சியிலிருந்து நீக்கினார் பழனிசாமி போன எலக்ஷனை பார்த்தீங்கன்னா எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு நின்னாங்க இப்போதுல பாதி பேர் மாஜா கூடவே திரும்ப வந்து சேர்ந்துகிட்டு இணைஞ்சிட்டாங்க இப்போ இவங்க மொத்தத்துல மக்கள் நிலைக்காக கூட்ட நேரத்துல இவங்களுக்குள்ள ஒரு மியூசிக்கல் சேர் தான் விளையாடுவாங்க அது மாதிரி மியூசிக்கல் சேர் விளையாடிக்கிட்டு இருக்காங்க நடக்க போற தேர்தல் தமிழ்நாடு வர்சஸ் என்டிஏ இதுல நாம தமிழ்நாட்டை ஜெயிக்க வைக்கணும் தமிழ்நாட்டில் தோல்வி என்பது பாஜகவுக்கு புதுசல்ல தினமும் காலையில சூரியன் உதிப்பதை போல அவங்களுக்கு ரொட்டி என்னது இதுவரை அடைந்த தோல்வியை விட மிகப்பெரிய தோல்வியை பாஜகவும் சுயநலத்துக்காக சுயமரியாதை விட்டு டெல்லிக்கு சேவைகள் செய்யக்கூடிய அடிமை அதிமுக அடைய போது இதுவரை அடைந்த வெற்றிகளை விட மிகப்பெரிய வெற்றியை திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டம் அடைய போது வளர்ந்த தமிழ்நாட்டை மேலும் சிறந்த தமிழ்நாடாக உயர்த்துவோம் முன்னேறிய தமிழ்நாட்டை இன்னும் முற்போக்கான தமிழ்நாடாக உயர்த்துவோம் அதுக்கு இளைஞர்களுடைய உங்களுடைய முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் உங்க உழைப்புக்கான உயர்வு நிச்சயம் உங்களை தேடி வரும் உதயநிதி சொன்னார தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் இளைஞர்கள் இருந்தவங்க இப்ப பல்வேறு பொறுப்புகளுக்கு உயர்ந்தாங்கன்னு நேற்றுக்கு வெளியிட்ட வீடியோவில் சொல்லி இருக்கிறேன் இது குறித்து ஒரு கூட எடுத்து பார்த்தேன் இப்போ அமைச்சரவையில் இளைஞர் அணியிலிருந்து பத்து பேர் அமைச்சர்களாக இருக்கிறாங்க இருக்காங்க நாலு பேர் எம்பி நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க மேயரா மூணு பேர் இருக்காங்க இதுக்கு இருந்த முன்னேற கேபின தேர்வாகி இருந்தாங்க அப்படிப்பட்ட மறந்துருவோம் மூத்த பிள்ளை இளைஞரணி சொன்னார தம்பி உதயநிதி உழைச்சா உங்களுக்கான வாய்ப்புகள் நிச்சயம் உங்களை தேடி வரும் சீனியர்ஸ் முன்னோடிகளை நீங்களும் உழைக்கணும் மூத்தோரை மதிச்சு இளையோரை அரவணைச்சு உடன்பிறப்புகள் ஒரு தாய் மக்களா அன்பு செலுத்துங்க உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள் வாழ்த்துக்கள் உழைங்க அதுவும் உங்க தனித்தன்மை எல்லோருக்கும் தெரிகிற மாதிரி உடையுங்க உங்க உழைப்பாளர் கழகத்தை மாநிலத்தை உயர்த்துங்க அடுத்து வெற்றி மாநாட்டில் மீண்டும் சந்திப்போம் தமிழ்நாடா என்ற ஜனநாயகம் போர்ல நாம் வெல்வோம் ஒன்றாக நன்றி வணக்கம்